கேள்வி நேரம் முடிந்த பிறகு நேரமெல்லாம் நேரம் என்று சொல்லக்கூடிய ஜீரோ அவரில் அதி முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகளை பேசுவதற்கான நேரத்தை பேரவைத் தலைவரிடம் கேட்டேன். பேரவைத் தலைவர் அவர்கள் ஒரு சில நிமிடம் எனக்கு வாய்ப்பு தந்தார். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இரண்டாயிரத்தி ஒம்பது முள்ளிவாய்க்கால் நடந்தேறிய மாபெரும் இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தை, அதே மாதிரி இனப்படுகொலைக்கு உள்ளான அந்த மக்கள் இலங்கை தீவில், தமிழீழத்தில், புலம்பெயர்ந்த நாடுகளில், தாய் தமிழ்நாட்டிலும் ஐக்கிய நாடுகள் சபையின் மேற்பார்வையில் ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்தி அவர்களுக்கென்று ஒரு தனித்தமிழ் ஈழ அரசை உருவாக்கித் தர வேண்டும் என்ற இரண்டு பொருள் குறித்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் நடைபெறுகின்ற இந்த கூட்டத்தொடரிலேயே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு உரிய அழுத்தத்தை தர வேண்டும் என்ற என்னுடைய வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறேன். ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்றும் அதற்கு சர்வதேச நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் பொது வாக்கெடுப்பின் ஊடாக தனித்தமிழ் ஈழ அரசை உருவாக்கித்தர வேண்டும் என்கிற தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு தந்திருக்கிறார். இப்போது திராவிட முன்னேற்ற கழக அரசும் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு உரிய அழுத்தம் தந்தால் இந்த ஆகஸ்ட் பதினைஞ்சாம் நாள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை அமர்வில் நூற்றி அறுபது நாடுகளைச் சேர்ந்த அரச பிரதிநிதிகளும் மனித உரிமை செயல்பாட்டாளர்களும் பங்கெடுக்கிற காரணத்தினால் அந்த முக்கியத்துவத்தை கருதி இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தாருங்கள் என்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு அந்த இன்றைய சட்டப்பேரவையில் என்னுடைய வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறேன். முதலமைச்சர் அவர்களை கைகூப்பி நான் வேண்டுகோள் வைத்தபோது நான் கண்டிப்பாக செய்கிறேன் என்கிற ஒரு சைகை எனக்கு தந்திருக்கிறார். நிச்சயம் செய்வார் என்ற நம்பிக்கையோடு எனது அருமை பத்திரிகை ஊடக நண்பர்களின் வாயிலாக தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர் அமைப்புகளும் தமிழ் தேசிய அமைப்புகளும் தமிழ் ஈழ விடுதலையை ஆதரிக்கிற தமிழ் ஈழத்தில் நடந்த இனப்படுகொலை என்று சொல்லுகின்ற கட்சிகளும் என்னுடைய இந்த கோரிக்கைக்கு வலு சேர்க்கின்ற வகையில் முதலமைச்சருக்கு கடிதங்களும் வேண்டுகோளை முன்வைக்க வேண்டும். நம்முடைய முதலமைச்சர் அமெரிக்காவுக்கு சென்ற போது உலக தமிழருடைய அமைப்புகளும் அமெரிக்கா தமிழ்ச்சங்கமும் அமெரிக்காவில் வாழ்கின்ற பல்வேறு தமிழ் அமைப்புகளும் ஈழத்தமிழர்களும் ஒன்று கூடி இந்த வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறார்கள். அதையும் நான் சுட்டி காட்டிருக்கிறேன். இப்படி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றித் தர வேண்டும் என்று முதலமைச்சரை சந்தித்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு கடிதத்தையும் முதலமைச்சர் கரங்களிலே நான் தந்திருக்கிறேன். நம்முடைய பேரவையினுடைய ஆவணத்தில் தமிழக சட்டமன்ற கோப்புகளில் அந்த தீர்மானம் அதிமுக ஆட்சியில் ஏற்றப்பட்ட தீர்மானம் அப்படியே இருக்கிறது. அதை ஒரே ஒரு நகல் எடுத்து தற்போதைய தேதியை மட்டும் மாற்றி அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்ப வேண்டியதுதான் வேலை. நான் பேசுகின்ற போதே சொன்னேன், இதனால் ஒன்றிய அரசுக்கோ மற்ற எந்த பிரச்சனைகளுக்கும் இந்திய இறையாண்மைக்கோ எந்த பங்கமும் வந்துவிடாது. அதனால் முதலமைச்சர் நிறைவேற்றி தர வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறேன். ஒன்று. இரண்டாவது, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஒன்றிய அரசினுடைய யூஜிசி என்ற அமைப்பு தமிழ்நாட்டுடைய வேந்தர்களை நியமிக்கம் செய்கின்ற அதிகாரத்தை மாநில அரசிடமிருந்து தட்டி பறித்து யூஜிசியை தனி கையில் எடுத்துக்கொண்டு கல்வி பயிலாதவர்களை, பேராசிரியர்கள் இல்லாதவர்களை இன்றைக்கு வேந்தர்களாக நியமிக்கலாம் என்றும், மூன்றாண்டு என்பதை ஐந்தாண்டு என்றும் ஒரு மோசமான ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். இதில் பெரிய கொடுமை, ஒன்றியத்தினுடைய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய பள்ளிக்கல்வித்துறைக்கும் உயர்கல்வித்துறைக்கும் இதையெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொண்டால் தான் உங்களுக்கு நிதி தருவேன் என்று சொல்லுகிறார். ஒரு ரூபாயில் இருபத்தி ஒன்பது பைசாவை மாநிலங்களுக்கு பிச்சை போடுகின்ற ஒன்றிய அரசு லட்சக்கணக்கான கோடியை எங்களுடைய வரி வருவாய் மூலமாக ஜிஎஸ்டி மூலமாக கொள்ளையடிக்கிற ஒன்றிய அரசு ஒரு பாசிச பாரதிய ஜனதா சங் பரிவார கொள்கைகளை உள்வாங்கிய ஆளுநர்களை தமிழ்நாட்டில் நியமிக்கிற கொடுமைகள் தொடர்ந்து அரங்கேறும். தற்போது ஆறுக்கு மேற்பட்ட வைஸ் சான்சலர்கள் இல்லாத காரணத்தினால் மாணவருடைய கல்வி கேள்விக்குறியாக்கியிருக்கிறது. ஆளுநரும் யூசிசியும் நியமிக்கக்கூடிய உறுப்பினர்கள் தான் இன்றைக்கு முக்கியமானவர்களை வேந்தர் துணைவேந்தர்களை நியமனம் செய்யும் என்கிற திருத்தங்கள் அதில் இருக்கிறது. இது தமிழ்நாட்டு மாணவர்களின் கல்வியை பாதிக்கும். ஆதலால் இன்றைக்கு இந்து பத்திரிகையில் நேற்றைய தினம் இந்து தமிழ் பத்திரிகையில் வந்த தலையங்கம், அதுபோன்று சுரேஷ் என்கிற கல்வியாளருடைய கட்டுரையும் குறிப்பிட்டு பள்ளிக்கல்விக்கு மேடைக்கான கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் அறிவித்த இதுபோன்று கல்வி ஒன்றிய மாநில அரசுகள் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டியதை தந்தோன்றித்தனமாக தானா எடுக்கிற சர்வதேச போக்கை தமிழக வாழ்வுரிமை கட்சி கண்டிக்கிறது. பிரின்ஸ் கஜேந்திர பாபுனுடைய சொல்லை நான் பயன்படுத்த வேண்டும் என்றால், இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற நரேந்திர மோடி முசோலினியை போன்றோம் ஹிட்லரை போன்றோம் இன்றைக்கு மாநிலங்களை ஒடுக்கிறார், சர்வதிகாரத்தை நோக்கி இந்திய அரசை நடத்துகிறார் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அது பத்திரிகை ஊடகங்களிலே இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. அதையும் சட்டமன்றத்திலே நான் பதிவு செய்து என்னுடைய கண்டனத்தை ஒன்றிய அரசுக்கும் யூசிசிக்கும் தெரிவித்து, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த அரசினர் தீர்மானத்தை கட்சிகள் பாகுபாடின்றி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளும் அமைப்புகளும் ஆதரிக்க வேண்டும். மாநில அரசின் உரிமைகளை காலில் போட்டு மிதிக்கிற இந்த சர்வதிகார போக்குக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். ஆதலால் தான் சொன்னேன், அடைந்தால் திராவிட நாடு இல்லை சுடுகாடு என்று சொன்ன திமுக அதுபோன்று தந்தை பெரியார் தன் இறுதி உரையில் தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழக்க வைத்த ஒரு தனித்த தேசிய இனம் தமிழர் இனம். அந்த தமிழர் இனத்தை கல்வியின் ஊடாக சிதைப்பின்ற, இந்தியாவிலேயே கல்விக்கு முன்மாநிலமாக இருக்கின்ற, முன்னோடியாக இருக்கின்ற நம்முடைய தமிழகத்தினுடைய கல்விக் கொள்கையை புதிய கல்விக் கொள்கையின் ஊடாக திணிக்கின்ற பாசிச பாரதிய ஜனதா அரசின் நடவடிக்கைகள் எந்த என் முனை அளவும் நாம் இந்த மண்ணில் அனுமதிக்க கூடாது. அதற்காக நாம் ஒன்றாக நின்று போராடுவோம், அரசின் தோள் கொடுத்து துணை நிற்போம் என்ற கருத்தை சட்டமன்றத்தில் நான் பதிவு செய்திருக்கிறேன். இதையேத்தான் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கும் அமைப்புகளுக்கும் நான் முன்வைக்கிறேன். நமக்குள் அரசியல் இருக்கலாம், எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, ஆண்ட கட்சி என்ற கருத்து இருக்கலாம். ஆனால் பாரதிய ஜனதா கனிம கொள்ளையில் இருந்து, மக்கள் விரோத திட்டங்களில் இருந்து, சட்டங்களிலிருந்து தமிழ்நாட்டின் தனித்துவத்தை சிதைக்கின்ற முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். இதை நாம் ஒரு காலத்திலும் அனுமதிக்க கூடாது. நாம் ஒற்றுமையாக இருந்து சதிகார திட்டங்களினுடைய டங்ஸ்டன் தொழிற்சாலையில் இருந்து, நம்முடைய கன்னியாகுமரியுடைய கனிம திட்டத்திலிருந்து, நம்முடைய பரந்தூர் விமான நிலையத்திலிருந்து, நம்முடைய எண்ணூரை பாதுகாப்பதற்கு மீனவர்களும் தமிழர்களும் போராடுகிறார்களோ, இன்றைக்கு அனல் மின் நிலையம் என்று இந்த விடயங்கள் அனைத்திலும் அதானி துறைமுகத்துக்கு தாரை வார்க்கிற நாசகர மோசகர திட்டங்களை எதிர்ப்பிலே நாம் ஒன்றாக நிற்க வேண்டும் என்று எனதருமை பத்திரிகை ஊடகங்களின் சார்பாக தமிழ் தேசிய அமைப்புகளுக்கும் திராவிட பெரியாரிய இயக்கங்களுக்கும் முற்போக்கு இயக்கங்களுக்கும் சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்கும் வேண்டுகோளை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நேற்று உங்களோட செய்தியாளர் சந்திப்புல உங்களுக்கு பின்வரிசையில இருந்த திமுக எம்எல்ஏக்கள் வந்து நீங்க பேசும்போது அரைவேக்கெட்டுத்தனமா வந்து குறுக்கிடுறாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு பேசும்போது குறுக்கிட்டு இருந்ததா?
இன்னைக்கு எந்த ஒரு குறுக்கீடும் இல்லை. அப்படி ஒரே ஒரு எம்எல்ஏ தான் என்ன நான் பேச வரேன்னு தெரியாமல் நான் வந்து முதலமைச்சர் எழுந்துட்டார் உட்கார அண்ணன் தான் சொன்ன, வேறு எதுவும் தவறாக சொல்ல என்று சொல்லிட்டார். சில அமைச்சர்கள் சில எம்எல்ஏக்களே இதற்கு என்னிடத்தில் வருத்தம் தெரிவித்து விட்டார்கள். அதனால் அந்த பிரச்சனை இனி அப்படி ஒரு பிரச்சனை வராது. வந்தால் உங்களோடு சொல்லுகிறேன். நன்றி.
அதிமுக வந்து நேரலையிலே காட்டல அப்படின்னு அவங்க ஒரு முனைப்பா இருக்காங்க.
இல்லை, அது என்னன்னே தெரியல. நேரலையில் வந்து நேற்று கூட இன்னும் எனக்கு வந்து நான் பேசப்பட்ட அந்த நான்கு கவன ஈர்ப்புகள் கொண்டு வந்து பேசியிருக்கிறேன். அதனுடைய வீடியோ எனக்கு இன்னும் நம்முடைய செய்தி மக்கள் தொடர்பு துறையிலேருந்து தரல. அது வந்து நான் பேசும்போது தான் கட் ஆகுதா இல்லை எல்லாரும் பேசும்போது கட் ஆகுதான்றதை சட்டப்பேரவை முடிஞ்ச பிறகு தான் நான் அதை குறித்து என்னுடைய உதவியாளர் மூலமாக எந்தெந்த வீடியோ நாங்கள் கேட்டு கடிதம் கொடுத்துருக்கோம், அவங்க கொடுக்குறாங்க, எது கொடுக்கல, எது கட்டாயிருக்கு என்பது பின்பு தான் தெரிய வரும். ஆனால் யார் பேரவையில் யார் என்ன வார்த்தைகளை பயன்படுத்தி பேசி அதனுடைய சுருக்கெழுத்து பேரவையினுடைய சட்டமன்ற சுருக்கெழுத்தர்கள் பதிவு செய்கிறார்களோ, நாங்கள் என்ன பேசி அங்கே பேசணுமோ அதை அத்தனையும் வீடியோ வடிவாக செய்தி விளம்பரத்துறை தமிழ்நாடு அரசு கண்டிப்பாக எங்கள் கைகளிலே கொடுக்க வேண்டும். அப்போதான் நாங்கள் மக்களுக்காக, தமிழுக்காக, மொழிக்காக, இந்த சதிகார திட்டங்களுக்காக பேசியிருக்கிறோம் என்பதை எங்களுடைய வாக்களித்து எங்களை தேர்வு செய்யப்பட்ட மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். இன்றைக்கி கூட காலைல கேள்வி அவரில் எங்கள் மிகப்பெரிய மழை வெள்ளத்தால் பல கிராமங்கள், பகண்டை உள்ளிட்ட பல கிராமங்கள் பாழாகியது. அதை பட்டியலிட்டு நான் அந்த வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறேன். அப்போ அது எனக்கு கொடுக்கல, பிரிண்டிங்கிலும் தரல, வீடியோ வடிவிலும் தரேன்னா எப்படி நான் பேசுறது மக்களுக்கு போய் சேரும்? ஆக மக்கள் எதுக்கு உங்களை நாங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தோம், எங்களுடைய வலிகளை எங்களுடைய வேதனைகளை பேசுனீங்களான்னு கேள்வி கேட்கும்போது எப்படி நான் உங்களுக்கு பதில் சொல்ல முடியும்? அதனால் அதில் இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் ஆளுங்கட்சி எதிர்கட்சி கூட்டணி கட்சியெல்லாம் பார்க்காம எல்லாருக்கும் அவர்கள் கைகளில் அவருடைய ஸ்பீச் காப்பி கிடைக்குது, அதில் எந்த தடையும் இல்லை. அதேமாதிரி வீடியோ வடிவிலும் கொடுக்கணும் என்பது தமிழ்நாடு அரசுக்கும் செய்தித்துறைக்கும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கும் நான் ஊடக பத்திரிகை ஊடகமாக வேண்டுகோள் வைக்கிறேன்.